நடிகர் sivakumar இவருடைய சினிமா வாழ்க்கையிலையும் சரி பர்சனல் லைஃப்லையும் சரி ரொம்பவே நல்ல மனிதன் அப்படின்னு பேர் எடுத்த ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. சினிமாவில் ஒழுக்கம் அப்படின்னாவே ரெண்டு பேர் தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் எம் என் நம்பியார், இன்னொருத்தர் sivakumar. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நடிப்புலையும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி ரொம்ப வருஷமாக, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எந்த சர்ச்சையிலையும் சிக்கவே இல்லை. எந்த ஒரு சின்ன லெவல் கெட்ட பேர் கூட அவருக்கு கிடையாது. அப்போது நேருக்கு நேர் படத்தில் suriya அறிமுகமாகறாரு. ஒரு ஹீரோ அறிமுகமானா அந்த ஹீரோ நல்லா டான்ஸ் ஆடுவாரா, பாட்டு பாடுவாரா, வாய் அசைப்பாரா, ஃபைட் பண்ணுவாரா, நடிப்பாரா, இதையெல்லாம் ஆடியன்ஸ் வந்து பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா sivakumaரோட புள்ள நடிக்க வராரு, அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம்தான். ஏன்னா sivakumar அவர்கள் ரொம்ப கண்ணியமான மனுஷனாச்சே. ஸோ அவருடைய வாரிசு சினிமாவுக்கு வராரு, அவர் வந்து நிச்சயமாக நல்லா வளரணும் அப்படின்னு மனசார நினச்சாங்க. அதுக்கெல்லாம் காரணம் sivakumar வந்து ஒரு நல்ல மனிதன் அப்படிங்கிற ஒரு இமேஜ் தான். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் sivakumar அவர்கள் பார்த்தீங்கன்னா நடிக்கிறத நிறுத்திட்டாரு. கடைசியாக இந்த சித்தி சீரியல்லாம் நடித்தார், அப்புறம் ஒரு சில படம் நடித்தார். அதுக்கப்புறம் வந்து ஓப்பனாகவே நான் இனிமேல் நடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாரு. அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணார் அப்படின்னா மகாபாரதம், ராமாயணம், இது மாதிரி இதிகாசம், இலக்கியம்னு தீவிரமான வாசிப்பில் இறங்கிட்டாரு. இதுவும் ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. பரவாயில்லையே, மனுஷன் நினைச்சார்னா வருஷத்துக்கு நூற்றம்பது இரநூறு படம் ரிலீஸ் ஆகுது, அதில் அவர் மனசை வச்சா கண்டிப்பாக ஒரு ஐம்பதுலேருந்து நூறு படங்கள் வரையும் இந்த குணச்சித்திர கேரக்டர்லாம் பண்ணலாம், நிறைய காசை அள்ளலாம். ஆனால் அதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் சினிமாலேருந்து ஒதுங்கிட்டாரே அப்படின்னு அவரோட இமேஜ் மேலே இன்னும் மதிப்பு அதிகமாச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் கிடையாது, தான் வாசித்த நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா எல்லோர்ட்டையும் ஷேர் பண்ணிக்குவார். குறிப்பாக நிறைய காலேஜுக்கெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக போய் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தொடர்ந்து அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பார். குறிப்பாக உடல் நலத்தை பாதுகாக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு வந்து திரும்ப திரும்ப அவர் எல்லா மேடைகள்லையும் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருப்பார். மாணவர்களும் சின்சியராக கேட்பாங்க. அது மட்டும் கிடையாது, படிப்பு விஷயத்திலையும் நிறைய ஏழை மாணவர்களுக்கு sivakumar அவர்கள் தனிப்பட்ட முறையிலேயே நிறையா உதவிகள் செஞ்சு அவங்க வாழ்க்கையவே மாற்றிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே அகரம் ஃபவுண்டேஷன் இதெல்லாம் சொல்லலாம். இப்படி நல்லா போயிட்டு இருந்த sivakumaரோட அந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கீறல் விழுந்தது சில வருடங்களுக்கு முன்னாடி. அதாவது ஒரு கடை திறப்பு விழாக்கு sivakumar போயிருக்காரு. அப்போது ஒரு ஆர்வ கோளாறான இளைஞன் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அவர் கூட செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு அந்த ரிப்பன் கட் பண்ணுற டைமில் அந்த பையன் செல்ஃபி எடுக்க கடுப்பான sivakumar அந்த ஃபோனை ஒரு செகண்டில் தட்டி விட்டு ரொம்ப கண்ணு கன்னம் எல்லாம் செவந்து போய் கோபத்தோடையே அந்த திறப்பு விழா வந்து பண்ணார். இதை யாருமே எதிர்பார்க்கல.
சிவகுமாரா இப்படி பண்ணுறாரு, சிவகுமாரா இப்படி உடச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கர அதிர்ச்சி. அதற்கு காரணம் அவர் வந்து யோகா பண்ணுவார், தியானம் பண்ணுவார், இது வரைக்கும் எந்தவித ஒரு கெட்ட பேரும் எடுத்ததில்லை. அவரா இப்படி பண்ணாருன்னு நம்பவே முடியல. ஆனாலும் கூட அந்த வீடியோ தொடர்ந்து சோசியல் மீடியாவில் வைரலாகிட்டே இருந்துச்சு. இப்போது சோசியல் மீடியாவில் அப்போது நெட்டிசன்ஸ்லாம் எப்படின்னு உங்களுக்கே தெரியும், யாராவது சிக்க மாட்டாங்களான்னு ரொம்ப கண்கொத்தி பாம்பாக காத்திருப்பாங்க. அப்படி மாட்டும் போது வச்சு செய்வாங்க. கிட்டத்தட்ட சிவகுமாரையும் அப்படி தான் போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. இப்படி ரொம்ப தீவிரமான ஒரு அசம்பாவிதத்துக்கு அப்புறம் நம்ம sivakumar அவர்கள் அந்த பையனுக்கு வந்து ஒரு புதிய ஃபோனை வாங்கி கொடுத்தாரு. இப்போதைக்கு அந்த பிரச்சனை வந்து சூடு ஆறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆனாலும் சிவகுமாரா இப்படி அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன கீறல் அவர் மேலே வந்து விழுந்ததை யாராலையும் மறுக்கவே முடியாது. அந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் கார்த்தியும் உறவினர் எஸ் ஆர் பிரபுவும் அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து ரொம்ப ஆதங்கத்தோடு சொன்னாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து sivakumar அவர்கள் வந்து அந்த கெட்ட இமேஜோ அல்லது ஒரு கெட்ட பேரோ எடுத்த அந்த சமயத்தில் சிவகுமாருக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியாம். நம்ம அனுமதி இல்லாமல் அந்த பையன் செல்ஃபி எடுக்கிறான், அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பசங்களாம் எப்படி ஆர்வக்கூட இருக்கிறாங்க, நம்ம உரிமையோடு அந்த ஃபோனை தட்டி விட்டோம், கண்டித்தோம், ஆனால் நம்ம என்னமோ தப்பு பண்ண மாதிரி எல்லாரும் நம்மளை வந்து தப்பாக சொல்கிறாங்களே அப்படின்னு அவர் ரொம்பவே ஆதங்கம். இப்போ இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தன்னுடைய நண்பர்கிட்டே அவர் கேட்டிருக்காரு, ஏப்பா நான் செல்ஃபோனை தட்டி விட்டது தப்பா சரியா அப்படின்னு. ஆனால் அந்த நண்பர் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, எப்பா நீங்கள் தட்டி விட்டது தப்பு தான். ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த பையன் எடுக்கிறானா அவனோட வயசு அப்படி, அவர் ஆர்வ கோளாறு. ஆனால் நீங்கள் எதுக்கு போனீங்க? ஒரு கடை திறப்பு விழாக்கு, அந்த கடைக்கு நீங்கள் தான் திறந்து வைக்கணும் அப்படின்னு அவங்க கூப்பிட்டாங்கன்னா எவ்வளோ பாசிட்டிவிட்டியோட எவ்வளோ வந்து ஒரு நேர்மறையோட கூப்பிட்ருப்பாங்க. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக போய் அந்த ரிப்பனை கட் பண்ணிக்கணும். ஆனால் அந்த டைமில் சில செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூழலையே நீங்கள் மாற்றிட்டீங்க, அதற்கு காரணம் உங்களோட கோபம்தான் அப்படின்னு சொல்ல சிவகுமாருக்கு ரொம்பவே வந்து பளிச்சுன்னு விஷயம் புரிஞ்சிருச்சு. ஆமாம்ல, தன்னுடைய ஒரு நிமிட கோபம் அல்லது ஒரு சில வினாடி ஏற்படுற அந்த கோபம் பார்த்தீங்கன்னா தன்னை மட்டும் கிடையாது, தன்னை சுற்றி உள்ளவங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக வந்து பாதிக்குது அப்படின்னு அப்போவே உணர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பையனுக்கு வந்து ஃபோன்லாம் வாங்கி கொடுத்து இன்னொரு மேடையில் கூட பார்த்தீங்கன்னா என் மேலே தான்ப்பா தப்பு, என்னை நானே செருப்பில் அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து ரொம்ப விரக்தியோட சொல்லியிருந்தார். அப்போது அந்த வீடியோ பார்த்த யாருக்குமே வந்து சிவகுமாரை நம்ம வந்து ட்ரோல் பண்ணியிருக்க வேணாமோ அப்படின்னு நிச்சயமாக எல்லாருமே மனசார நினச்சிருப்பாங்க. இப்போது சில வருடங்கள் கழித்து மீண்டும் அதே மாதிரி ஒரு பிரச்சனையில் sivakumar அவர்கள் மாட்டியிருக்காரு. என்னென்னா அப்போ செல்ஃபோனுக்கு பதிலாக இப்போ சால்வை, அதாவது காரைக்குடியில் நடந்த நம்ம பழ கருப்பையா அவர்களின் ஒரு புத்தகத்தை வெளியிடுறதுக்காக sivakumar போயிருக்காரு. அங்கே சிவகுமாரின் வயதை ஒத்த ஒரு முதியவர் வந்து பார்த்திங்கன்னா sivakumarukku சால்வை பொருத்தணும் அப்படின்னு ரொம்ப அன்போட மரியாதையோட புன்னகையோட அந்த சால்வையை போத்த வந்திருக்காரு. கடுப்பான sivakumar அந்த சால்வையை புட்டுங்கி கீழே கோபத்தோடே போட்டார். இதை பார்த்த அந்த பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனம் நொந்து போயிட்டார். அவர் முகத்தவே பார்க்கவே நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. sivakumar அந்த சால்வையை எரிஞ்சிட்டு அவர் பாட்டுக்கும் கேஷுவலாக நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த பெரியவர் மீண்டும் கீழே கிடந்த அந்த சால்வையை எடுத்து sivakumaரிடம் வந்து எப்படியாவது போட்டாகணும் அப்படின்னு ரொம்ப ஒரு சங்கடமான நிலைமையிலே பின்னாடி போகிறாரு. அதோட அந்த வீடியோ முடியுது. இப்போது செல்ஃபோனில் எப்படி நம்ம sivakumar வச்சு செஞ்சாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி இப்போ ஒட்டுமொத்த மீடியாவும் sivakumarukku எதிராக அவருடைய செயலுக்கு விமர்சனத்தையும் கண்டனத்தையும் தொடர்ந்து பதிவு பண்ணுறாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாரும் தொடர்ந்து சொல்கிறது sivakumar அவர்கள் ஒவ்வொரு காலேஜுக்கும் போய் வகுப்பெடுக்காரு, ஒவ்வொரு மேடைக்கும் போய் வகுப்பெடுக்காரு. என்ன அப்படின்னா, எல்லாரும் யோகா செய்யுங்க, தியானம் செய்யுங்க, உங்களுக்கு வந்து கோபமே வராது, ஒழுக்கம் முக்கியம், தனி மனித கட்டுப்பாடு முக்கியம், அப்படி இப்படின்னு. ஆனால் அப்படிப்பட்ட sivakumar இப்படி வந்து ஒரு செகண்டு கூட யோசிக்காம இப்படி கோபத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாமா? ஏன்னா அப்போ வந்து செல்ஃபி எடுத்த இளைஞன் ஆர்வ கோளாறு கோபத்தில் தட்டி விட்டாரு, அதுவே மிகப்பெரிய வைரலாக வச்சு. ஸோ அதுலேருந்தேயாச்சு அவர் மாறி இருக்கணும். ஆனால் இப்போ இந்த பெரியவர் என்ன தப்பு பண்ணார்? அவர் என்ன செல்ஃபி எடுக்க வந்தார்? ஒரு சால்வையை கஷ்டப்பட்டு எப்படி வாங்கினாரோ தெரில, அவர் வாங்கி sivakumarukku போர்த்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாசத்தோடு வந்திருக்காரு. அந்த சால்வையை தூக்கி வீசி அடிச்சிருக்க வேணாம் அப்படிங்கிறதான் எல்லோருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்குது. இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, சில விஷயங்கள் நம்ம பேசியாகணும். என்னென்ன அப்படின்னா, sivakumarகள் யோகா செய்கிறாரு, தியானம் செய்கிறாரு, எல்லாம் ஓகே தான். ஆனால் அதெல்லாம் செய்யறதாலேயே ஒரு விஷயத்தை வந்து ஒரு நபரை வந்து திரும்ப திரும்ப அவரை கோபம் மூட்டும் அளவுக்கு ஏதாவது செயல் செஞ்சால் அந்த கோபம் வெளிப்படத்தான் செய்யும். அது வந்து இயல்பு. அதற்கு உதாரணமாகவே sivakumar பார்க்கலாம். ஏன்னா sivakumar வந்து அந்த செல்ஃபோன் மேட்டரில் மாட்டினதுக்கப்புறம் எல்லாருமே அவரை ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் அந்த விஷயம் நடந்த சில வாரங்களிலேயே இன்னொரு ஃபங்க்ஷன் sivakumar கோபப்படுவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சில சேட்டை பிடிச்ச ரசிகர்கள் வேணும்னே போய் பார்த்தீங்கன்னா sivakumarகிட்ட போய் செல்ஃபி எடுக்கிறாங்க. ஏன்னா அவர் கோபத்தில் வந்து ஃபோனை உடைப்பார், உடனே புது ஃபோன் வாங்கி தருவார், நாமளும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு குறுக்கு புத்தி. இதை வந்து யாராலையும் மறுக்கவே முடியாது. இதையும் சில பேர் பண்ணாங்க. அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. இன்னும் சொல்ல போனால் karthiயோட ஒரு ஃபங்க்ஷனில் வந்து நடிகை கஸ்தூரியே sivakumarஐ வந்து ட்ரோல் பண்ணுறவங்க பேரில் karthiயை வந்து வெறுப்பேற்றுனாங்க. எப்படின்னா, karthiயை கேட்காமையே செல்ஃபி எடுத்துக்கிட்டு உங்கள் அப்பா இது மாதிரி தானே பண்ணாங்க அப்படின்னு karthi அவர்கள் ரொம்ப பல்ல கட்டிச்சுக்கிட்டு நாகரிகமாக கஸ்தூரிக்கு பதிலடி கொடுத்தாரு. ஸோ இப்படிப்பட்ட ஆட்களும் இருக்கத்தாங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம் வந்து உணர்றோம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, sivakumar அவர்களே என்னதான் யோகா பண்ணாலும் தியானம் பண்ணாலும் இந்த மாதிரி விஷயங்களில் அவரால் வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு சில வினாடியிலே பார்த்தீங்கன்னா அந்த கோபம் வெளிப்படுத்துறாரு. அப்படிங்கும்போது அவர் இனிமே ஏதாவது பொது நிகழ்ச்சிக்கோ பொது விழாவுக்கோ போனால் அவர் வந்து முன்னாடியே ஒரு அறிக்கை மூலம் வந்து தெளிவாகவே எல்லாத்தையும் சொல்லிடலாம். ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் சொல்ல முடியாது, பட் இப்போ சொல்லிடலாம், எப்பா நான் எந்த ஈவெண்ட்டுக்கு போனாலும் என்கிட்ட செல்ஃபி எடுக்காதீங்க, இந்த பொன்னாடை போத்தாதீங்க அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி அவரே வந்து என்ன சொல்கிறாருன்னா, செல்ஃபி எடுக்கிறது தப்புன்னு சொல்லப்பா, நாம் வரோம், நம்மளை மதித்து எடுக்கலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு தான் எடுக்கணும். ஆனால் இஷ்டத்துக்கு நம்மளை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க நகைக்கடை பொம்மை மாதிரி நினச்சி எடுக்கும் போது தான் நமக்கு வந்து சூடாயிடுது அப்படி மாதிரிலாம் வந்து அவர் வந்து வருத்தப்பட்டதாக தகவல்லாம் வந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட சிவகுமார்கள் இப்படி ஒரு அறிக்கையை ஓப்பனாகவே விட்டுறலாம், நான் வந்தால் செல்ஃபி எடுக்காதீங்க, பொன்னாடை போர்த்தாதீங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஒன்றே ஒன்று, அதாவது என்னதான் செலிபிரிட்டியாக இருந்தாலும் நம்ம காசில் தான் அவங்க கார் வாங்கியிருக்காங்க, பங்களாவில் இருக்காங்க, ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க அப்படிலாம் இருந்தாலும் கூட அவங்களும் மனிதர்கள் தான், அவங்களுக்கும் ப்ரைவசி இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் அவங்கள கேட்காமையோ அனுமதி பெறாமையோ போய் எடுக்கிறது தப்பு தான் அப்படிங்கிறதும் மறுக்கவே முடியாது. இருந்தாலும் அந்த பெரியவர் வந்து நம்ம வந்து தப்பே சொல்ல முடியாது, ரொம்ப வெகுளியாக வெள்ளந்தியாக அவர் வந்திருக்காரு. ஸோ எது எப்படியோ இனிமேலாவது sivakumar எந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு போனாலும் அந்த அறிக்கையை முன்னாடியே சொல்லிடலாம். இல்லை இந்த மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் மூலம் ரசிகர்களுக்கு என்ன தெரியும், sivakumar கோபக்காரர், தியானம் யோகா பண்ணால் கூட ஒரு கோபம் வரும், நாம் போய் செல்ஃபி எடுக்க வேணாம், பொன்னாடை போர்த்த வேணாம் அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் இருந்தால் போதும். தயவு செஞ்சு அவங்களும் இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.